இப்போ மந்திர ஜபம் வந்து என்ன செய்யும், தவம் என்ன செய்யும், வாசி என்ன பண்ணும், குண்டலினி என்ன, நீங்கள் நீங்கள் உணருங்க குழந்தைங்கள. ஒரு நாள் கிடைக்கலையா அசராதீங்க, ரெண்டு நாள் கிடைக்கலையா அசராதீங்க. நூறாண்டு காலம் பண்ணதுக்கு பிறகு தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து வராங்க. என் மந்திரத்தினால இது நடக்கும், என் மந்திரத்தினால அது நடக்கும் அப்படின்னா அது மந்திர ஜபம் இல்லை குழந்தைங்களா. சத்தியமாக அது மந்திர ஜபம் இல்லை. என் மந்திரத்தினால பேரண்ட நாயகன் வருவாம்னா அது மந்திர ஜபம். நம்ம சங்கத்தில் வந்து எல்லா இடங்கள்லையும் மந்திர வகுப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. வெவ்வேறு இடங்கள்லேருந்து வேல்மாறல் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து குண்டலினி மந்திரம்னு ஒரு மந்திரம் சொல்கிறாங்க, நவாக்கரின்னு ஒன்று சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அடுத்து சகலகலாவல்லி மாலை சொல்ல போகிறாங்க. வெவ்வேறு இடங்கள்லேருந்து வெவ்வேறு விதமான பதிவுகள் எல்லாம் போடுறாங்க. எதுக்காக வேண்டி அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு உயிர் தவத்தில் தான் இருக்கணும். அதனுடைய அடிப்படையில் தான் நம்ம வந்து மனம் வந்து திரிவு பெற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் வந்து இந்த இந்த பிள்ளைங்க கொண்டு இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், நான் நான் என்னை பொறுத்து சொல்கிறேன், நான் என்ன நினச்சிக்கிட்டேன், நான் பரத்தியாருக்கு இதை சொல்கிறேன். அப்படி அடிப்படையில் யார் யாருக்கு இதை சொல்லிட முடியாது குழந்தைங்களா. எனக்கு இறைவன் என்ன உணர்த்தியனோ, இன்னும் என்ன உணர்த்த விரும்புகிறானோ அதை இது மூலமாக சொல்கிறேன். நீங்கள் நவாக்கரியாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லும் நவாக்கரி, நீங்கள் க்ளீம் அப்படின்னு தொடங்குது அந்த நவாக்கரி, அதனுடைய முடிவு என்ன? சிவைய நம. அந்த க்ளீம் எங்கெல்லாம் அதிர்வு அலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூலாதாரம் தொடங்கி படிப்படியாக ஆறு ஆதாரம் நிராதாரம், அதாவது துரியம் நான்காம் நிலை வரைக்கும் கொண்டுட்டு போகும். அதுக்கப்புறம் இறைவன் கருணையால் சிவைய நமங்கக்கூடிய அருண் அருள் அனுபவத்தை நமக்கு தரணும். இதை நீங்கள் ஓராண்டு சொன்னால் இவ்வளவு, இப்போ இத்தனை ஆண்டு சொன்னால் இவ்வளவு, இத்தனை ஆண்டு சொன்னால் இவ்வளவு அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு நியதி இருக்குது. இதுக்கு நம்ம சனாதன தர்மத்தில் எப்போ யார் காலத்துக்கு முன்னால் ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய கால நிர்ணயம் அப்படிங்கிறது ஒரு யுகத்துக்கு முன்னால் லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு, லட்சம்னா ஒரு லட்சம் இல்லை, பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படின்னு வைதி வை வைணவர்கள் சொல்கிறாங்க. காலம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது பத்தாயிரம் பதினாறாயிரம் ஆண்டு அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது எப்படியான ஆண்டாக இருந்தானாலும் எத்தனை அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மளை பண்படுத்தின அருளாள பெருமக்களுடைய கருணையைத்தான் நம்ம நினைக்கணும். அதனால் நீங்கள் வந்து இந்த கருணை நம்ம அளவில் எந்த அளவுக்கு ஓடிட்டுருக்கு அப்படின்னு நினைங்க. ஒரு வைதீகமான ஒருத்தர் வந்து தவம் பண்ணுறாரு. அந்த தவசீலி அந்த தவத்தினுடைய நோன்பினுடைய தன்மையாக அவருக்கு மந்திரம் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. மந்திரம் சொல்கிறாரு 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 சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நூறாண்டு சொல்லிட்டார் குழந்தைங்களாம். அன்னபானம் எடுக்கிறதுக்கு மட்டும் அவர் இது எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் அன்னபானமே தேவையில்லாத நிலை வரைக்கும் போயிட்டார். முத்தர்கள், சித்தர்கள், தேவர்கள், சக்திகள், சத்தர்கள் எல்லாரும் அவர் முன்னால் பிரசன்னமாயிட்டாங்க. அப்போ பிரசன்னமாகி, ஐயா உங்களுக்கு இந்திரனே வந்து உங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கான், வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திரன் வந்து உங்களை அழைச்சிட்டு போவான். இல்லைப்பா நான் வரல. பிரம்மா வந்திருக்கிறார். இல்லைப்பா நான் வரல. என்ன பண்ண போகிறீங்க? நான் மந்திரம் பண்ண போகிறேன். மந்திரம் உங்களுக்கு என்ன ஆகும்? ஏன் மந்த மந்திரத்தினுடைய பலனைத்தானே நாங்கள் வந்திருக்கிறோம். நான் மந்திர பலன் மூலமாக நான் வந்திருக்கிறோம், நீங்கள் ஏன் மந்திரம்? எனக்கு வந்து இதில் உடன்பாடு கிடையாதுப்பா. நான் மந்திரமயமாகவே ஆயிரணும். மந்திரம் வந்து சொல்லி அதுக்கு இந்திர பதவி, பிரம்ம பதவி, ருத்ர பதவி, சிவ பதவி, எனக்கு அதெல்லாம் நான் மந்திரமாகவே ஆகி காற்றில் கரைஞ்சிடணும். நான் அதுக்கு தான் செய்கிறேன். நான் அதுவும் லட்சியம் வச்செல்லாம் செய்யலை. எனக்கு இந்த மந்திரம் சொல்கிறேன், இந்த பலன் தரணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. எனக்கு மந்திரம் சொல்றதில் எனக்கு ஒரு ஈடுபாடு, நான் அதனால் சொல்கிறேன். மந்திரம் சொல்வதில் எனக்கு ஒரு ஈடுபாடு, அந்த ஈடுபாட்டின் காரணமாக நான் மந்திரம் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை செஞ்சிருவீங்க, நீங்கள் வந்து இதை செஞ்சிருவீங்கன்னு நான் செய்யலை. நீங்கள் வந்து அதை இதை செஞ்சிடணும் அப்படின்னு நான் செய்யலை. நான் அதனால் எனக்கு நீங்கள் யார் வந்து கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன். இந்த நேரத்தில் வழிப்போக்கனாக இஸ்வாகு, இப்போ ராமச்சந்திரமூர்த்தி சொல்லும்போது இஸ்வாகு குலத்தில் தோன்றியவர்னு சொல்லுவாங்க. இஸ்வாகு அப்படிங்கக்கூடியவர் ஒரு வரார், ராமச்சந்திரமூர்த்தியோட முன்னோர். அப்போ எவ்வளோ காலத்துக்கு முன்னால் நம்மளுடைய தர்மம் வந்து எப்படி மனோ ரீதியாக, உடல் ரீதியாக, உணர்வு ரீதியாக பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்கள் குழந்தைங்களா. இஸ்வாகு வந்து கேட்குறாரு, என்னையா என்னையா அங்கே என்னையா அங்கே கூடின கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லையா, இவர் மந்திர ஜபம் நிறைய பண்ணிட்டாரு, இவரை வந்து நாங்கள் கூட்டிகிட்டு போக வந்திருக்கிறோம், இவர் வர மறுக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். அப்படியா, அப்போ சரி, நீங்கள் ஏ எதனாலப்பா நீ போக மாட்டேங்க? எது எது வந்து every action there is an equal and opposite reaction. இது செஞ்சால் இது நடக்கும். நான் எதையும் எதிர்பார்த்து செய்யலை, நான் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை. அதனால் எனக்கு வந்து இதை பற்றி கவலை இல்லை. அதனால் நான் நான் வந்து நான் செஞ்சுட்டே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு.
எதையும் எதிர்பார்த்து செய்யலை அப்படின்னா உன்னுடைய இந்த விதிக்கு இதுக்கு காலத்துக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ நான் வேணால் வந்து என்னுடைய நான் காலத்துக்கு க அந்த மந்திரத்தினால எனக்கு ஏதோ ஒரு புண்ணிய பலன் இருக்குது, அதை நீ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே இத்தனை பேர் வந்திருக்கீங்க, நான் என் மந்திர பலனை யாருக்குனாலும் கொடுக்குறேன், உனக்கே கொடுக்குறேன் அப்படின்னு இந்த இஸ்வா கிட்ட கே சொல்கிறான். இந்த மந்திர பலனை நான் உங்ககிட்ட. அவன் சொன்னான், நான் சத்திரியன், நீ பிராமணன். சத்திரியன் வந்து கையேந்தி ஒரு பிராமணங்கிட்ட எதுவும் ஏந்தக்கூடாது. எனக்கு வந்து வீர சொர்க்கம் கிடைக்கும், நான் அதன் மூலமாக பெற்றுக்கிறேன், தவம் பண்ணி ஞானத்தை பெற்றுக்கிறேன். சொர்க்கம் வேணும்னா நான் வீர சொர்க்கம் யுத்தத்தில் பண்ணிக்கிறேன், தவம் பண்ணி ஞானம் வேணும், எனக்கு திருவடி நிலை வேணும்னா நான் தவம் பண்ணி அதை பெற்றுக்கிறேன். அதனால் நான் உங்ககிட்ட தவம் வாங்க மாட்டேன். அப்புறம் நீ சொன்ன எனக்கு மந்திரத்தில் எந்திரத்தில் எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொன்னீங்க, நான் எந்த எந்த அபேட்சையும் அதாவது எந்த விருப்பமும் வச்சுக்கிட்டு நான் செய்யலைன்னு சொன்னீங்க. இப்போ நீ அதை எனக்கு தானம் தாரேன்னு சொன்னீங்க, எப்படி நீ சொல்லுவ? உனக்கு என்ன இருக்குது தானம் கொடுக்கறதுக்கு? மந்திரம் தான் நீ நான் எதையும் எதிர்பார்த்து செய்யலை அப்படின்னு சொல்லிட்ட, அப்போ நீ என்ன செய்ய போகிற? நான் எதிர்பார்த்து செய்யலை, ஆனால் அந்த மந்திரம் அதனுடைய ஆற்றலை செய்யும் அவன் சொல்கிறான். நான் வந்து எனக்கு புண்ணிய பலன் வேணும், பாவ பலன் வேணும், எனக்கு இவனோட இவனை கெடுத்துடணும், இவனை கெடுத்துடணும், அவனை கெடுத்துடணும், அந்த மந்திரம் சொல்கிறேன் இவன் கெட்டு போகணும். இப்போ இருக்கிறாங்க கண்ணு, இருக்கிறாங்க. அப்படி நான் நினச்சி செய்யலப்பா, நான் மந்திரம் சொல்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு நான் சொல்கிறேன், அதனுடைய பலன் எதிர்பார்த்து நான் சொல்லலை. ஆனால் மந்திரத்திற்கு என்று தனி பலன்கள் உண்டு, அந்த பலனை வந்து நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன் அப்படி அப்படின்னு இவர் சொல்றார். அப்போ இவர் நீ என்னத்தை கொடுக்க போறேன்னு சொல்லி கேட்டல, நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். அப்போ நீ ஏன் வாக்கு விட்டுட்ட என்கிட்ட? நீ எனக்கு தாரேன்னு சொன்னல, என்ன தரப்போறேன்னு கேட்ட. நீ என்ன தரப்போறேன்னு கேட்ட பிறகு நான் கொடுக்காம இருக்கக்கூடாது, நீ வாங்கு அப்படிங்க. ஏன் நான் சத்திரியன் வாங்கக்கூடாடா அப்படிங்கிறார் இவர். ஏன் நான் பிராமணன் கொடுத்து வாக்கக்கூடாது தவறக்கூடாடா அப்படிங்கிறார் இவர். ரெண்டு பேருக்குள்ளே இது வந்துருச்சு. அப்போ சத்திரியன் கொடுத்த வாக்கை தவறக்கூடாதுங்கிறது சத்திரியனுக்கு தர்மம். அதனால் நீ கட்டாயம் வாங்கித்தான் ஆகணும், மந்திரத்தை வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறார். அப்போ அந்த மந்திரத்தினுடைய பலன் என்ன அப்படின்னு சொன்னால், அண்ட சராசரமும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பேரண்ட நாயகன் இவனோடு வந்து கலக்கிறதுக்கு இஸ்வாக்கு தர்மங்கிறது எப்படி வருது பாருங்க. இவன் இந்த மந்திரத்தை தானம் கொடுத்தாம்ல, அந்த புண்ணியமும் இவனுக்கு வந்துருச்சு.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இவன் மந்திரம் ஜெபம் பண்ணி என் நூறாண்டு காலம் மந்திரம் ஜெபம் பண்ணி அவனுக்கு தானம் கொடுத்துட்டான். அந்த புண்ணிய பலன் இவனுக்கு வந்துருச்சு. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் சித்தர்களும் ரிஷிகளும் அவங்க முன்னால் வந்து தோன்றி இவங்களுக்கு ஆராகாரம் அப்படியே ஆரவாரம் பண்ணுறாங்க. எப்பேற்பட்ட மந்திர ஜபத்தில் ஜெயிச்சவர் இவர், எப்பேற்பட்டவர். அப்புறம் உங்களுக்கு திருவடி நிலை தான் நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு திருவடி நிலை, சொர்க்கம் இல்லை, திருவடி நிலையை கொடுக்குறாங்க. அப்போ மந்திரங்கிறது எவ்வளவு, அதனுடைய பலன் அது செஞ்சே ஆகும். ஆமாம், நான் மந்திரம் சொன்னேன் எனக்கு பலன் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு நாள் சொல்லிட்டு எனக்கு நான் என்னத்தையும் உணரலை அப்படின்னு சொல்கிறாங்க. நூறாண்டு உணர்ந்தவன், எந்த பலனையும் எதிர்பார்க்காம இருந்தவன், முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் அண்ட பகிரண்டத்தையும் அவன் முன்னால் வர வச்சுட்டான். அப்போ அந்த மந்திர ஆற்றலினுடைய தன்மை என்ன அப்படின்னு நீங்கள் பாருங்கள். அதை நீங்கள் அதை உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மந்திரத்தை வந்து நீங்கள் மந்திர வகுப்பில் எவ்வளவு பயபக்தியோடு எவ்வளவு காலத்தில் செய்யணும்னா அஞ்சு மணினா அஞ்சு நிமிஷம் முன்பின்னா எடுத்துக்கலாம், நாலு மணினா அஞ்சு நிமிஷம் முன்பின்னா எடுத்துக்கலாம், ஆறு மணி அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து செஞ்சீங்கன்னா நம்மளுடைய வினைக்கட்டுக்கள் எவ்வளவு அரும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. எவ்வளோ பேர் வந்து இது கதைக்காக வேண்டி சொல்லப்பட்டதில்லை கண்ணு. நம்ம சபையில் எத்தனை பேர் நீங்கள் பார்க்குறீங்க அனுபவத்தை. ஒவ்வொரு காலமும் இப்போ இந்த தவச்சாலையில் நடந்த கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், அல்லது இப்போ நடந்த திருவாசகத்திற்கையாக இருக்கட்டும், எ ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ளே பெரிய பெரிய காரியங்கள்லாம் எந்த ஓசையும் இல்லாமல் எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் யாரையும் கேட்காம அவரவர்கள் அவரவர்களுடைய பங்களிப்பு, யாரும் இவங்க இவன் சிறந்தவன் இவன் சிறந்தவன் இவன் அவங்கவுங்க பங்களிப்பு என்ன, அதை செஞ்சு முடித்து ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த ஒரு விஷயத்தையே சமாதானமாக முடித்து அடுத்த காலகட்டம் ஒரு சத்சங்கத்துக்கு போயிட்டோம். நம்ம இதை முடிச்சுட்டு இன்னும் ஒரு சத்சங்கத்துக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையில் நாம் வந்து கும்ப கும்ப நீர் அபிஷேகத்துக்கு வந்துட்டோம். எந்த யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, எந்த விதமான சலனம் இல்லை. அப்போ மந்திர ஜபம் வந்து என்ன செய்யும், தவம் என்ன செய்யும், வாசி என்ன பண்ணும், குண்டலினி என்ன பண்ணும், நீங்கள் நீங்கள் உணருங்க குழந்தைங்கள. ஒரு நாள் கிடைக்கலையா அசராதீங்க, ரெண்டு நாள் கிடைக்கலையா அசராதீங்க. நூறாண்டு காலம் பண்ணதுக்கு பிறகு தான் இவங்க எல்லாரும் சேர்ந்து வராங்க. நம்ம என்ன நூறு நிமிஷம் கூட பண்ண மாட்டாங்க. அதுக்கு நமக்கு எப்போவுமே வந்து அவன் அவன் சொல்கிறான், நான் மந்திர ஜபத்தை எதுக்கும் அடகு போடவில்லை, என் மந்திரத்தினால இது நடக்கும், என் மந்திரத்தினால அது நடக்கும் அப்படின்னா அது மந்திர ஜபம் இல்லை குழந்தைங்களா.
சத்தியமாக அது மந்திர ஜெபம் இல்லை. என் மந்திரத்தினால பேரண்ட நாயகன் வருவாம்னா அது மந்திர ஜெபம். நான் நம்புகிறேன். என் ச என் என் மந்திரத்தினால், என் மந்திர ஆற்றலை கொண்டு நான் அதை கிழிச்சிருவேன் இதை பிடிங்கிறோம்னா ஒன்றும் ஒரு புல்லை கூட பிடுங்க முடியாது. தசைத்திடு புன் துருமுனையும் தங்கள் சுதந்திரத்தால் அசைத்திடற்கு அரிது. அதனால் நீங்கள் வந்து என்னவோ நம்ம எனக்கு அது தெரிஞ்சிரும் இது தெரிஞ்சிரும், நான் மந்திர ஆற்றல்னால அதை சேர்த்துருவேன், ஒன்றுமே நீங்கள் நினைக்காதீங்க. ஆனால் அந்த மந்திர ஆற்றல் உங்களுக்கு அதனுடைய பலனை தர காத்திருக்கு. அந்த அனுபவத்தை உணர்ந்து இந்த மந்திரங்களை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். எம்பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து உங்களுக்கு வழி நடத்த நான் பிரார்த்திக்கிறேன். திருவருள் கூட்டி வைக்க இன்னொரு சங்கத்தில் நான் பார்க்குறேன்.
அன்னை சகுந்தலாவின் அன்பார்ந்த பக்தர்களுக்கு வணக்கம். சரவணமாலா மந்திரம் என்பது முருகப்பெருமானை போற்றி வழிபடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாகும். சரவண பவ என்ற முருகப்பெருமானின் ஆறு எழுத்து மந்திரமே மிகவும் பிரசித்தி பெற்றது. இது முருகப்பெருமானின் மூல மந்திரமாக கருதப்படுகிறது. சரவணமாலா மந்திர வகுப்பில் இணைந்து குருவருள் பெற்றிட உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த சிறப்புமிக்க வகுப்பை நமது அன்னை சகுந்தலா அவர்களே நடத்த இருக்கிறார்கள். ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த வகுப்புகள் நடைபெறும். தெய்வீக அருளை பெறவும் இந்த அரிய மந்திரங்களை கற்றுக்கொள்ளவும்.